சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாப் உஹத்.
யா ஷஹதா உஹத், அஸ்ஸலாமு அலைக்கும் யா சஹாப ரசூல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா சஹாப ரசூல், ஜஸாக்கல்லா அன் ஹைர் ஜஸா அன் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜ்ம பைனனா வ பைனக்கும் ஃபி ஜன்னாத் ஃபிர்தௌஸில் ஆலா யௌமல் கியாமத்தி ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல் அலைக்கும்.
அங்கே தெரியுமா பேக் சைடில் அதான் உஹது மலை. இந்த பா இங்கே பா முன்னால் தெரியுதா கபரு? இந்த கள்ளத்தை கட்டை கட்டியிருக்காங்கல்ல, இதில் மூணு கபரு இருக்குங்க. மூணு கபர்.
ஆ
ஒன்று ரசூலா சிரியத்து ஹம்சா அலி அல்லாஹ் தலானு, ரசூலாவுடைய சஹாலர் முசாபுர் உமைர் அலி அல்லாஹ் தலானு, மூணாவது அப்துல்லா அப்துல்லா ஜஹஷ் ரசூலாவுடைய மச்சின.
அது சரி அது சரி
மூணு கபர் இதில் இருக்குது. பாக்கி அந்த கட்டையில் அண்ணாடு இருப்பார் கட்டை, அதில் அறுபத்தி ஏழு கபர், மொத்தம் எழுபது கபர் இருக்குது.
அது சரி அது சரி ஆமாம்
சரிங்களா? பின்னால் பேக் சைடில் தெரியுதுல்ல, அதான் உஹது மலை. தெரியுதா? அந்த மலை தான் ரசூலா சொன்னாங்க சொர்க்கத்துடைய மலை அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு சொர்க்கத்தில் இந்த மலையை நம்ம பார்க்க முடியும்.
இன்ஷா அல்லாஹ்.
மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ரசூலா சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிட்டால் ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஊரில் இந்த உஹது மலை எட்டு கிலோமீட்டர் நீளம், மூணு கிலோமீட்டர் அகலம், அது கொண்ட ஆழம், அவ்வளோ வயிற்றுள்ள நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம ஹரத்தில் மக்காவில் தொழுதோம் இல்லையா, ஒரு ஜனாதா தொழுகைக்கு ஒரு லட்சம் உஹது மலை நன்மை நம்ம பெற்றிருக்கோம். எத்தனை ஜனாதா வந்துச்சு அத்தனை லட்சம் நம்ம கிடச்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இப்போ மஸ்ஜித் நபவிலே ஜனாதா தொழுகை நடக்கும் ஒரு பக்கத்துக்கு பின்னாலையும், அதில் நம்ம கலந்துக்கிட்டால் ஆயிரம் உஹது மலையுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். யுத்தம் எங்கே நடைபெற்று சொன்னால் இந்த கபர் இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த பள்ளி உள்ள இடத்துல தான் யுத்தம் நடந்துச்சு. அப்போ இங்கே கபர் இங்கே கிடையாது. கபர் இந்த கபர் முன்னால் எங்கே இருந்துச்சு என்பதை சொல்லுறேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க. இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவங்களோட எழுநூறு சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. எதிரிகள் மூவாயிரம் பேர் இருந்தாங்க. ஆயா ரசூலா என்ன செஞ்சாங்க சொன்னால், அந்த அந்த மலையில் மக்கள் நிற்கிறாங்க பார்த்தாங்களா, இந்த மலையில் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தலைமையில் ஒரு ஐம்பது சஹாபாக்கள் இங்கே நிப்பாட்டி, நீங்கள் கீழே இறங்க வேணாம், நான் எங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வரவே கூடாதுன்னு சொல்லி ரசூலா சொல்லிட்டு பாய்க்கு அறுநூத்தம்பது சஹாபாக்கள் இங்கே நிற்கிறாங்க. ஆனால் காஃபிகள் அந்த பக்கத்தில் மலை அடிவாரத்தில் நிற்கிறாங்க. இங்கே யுத்தம் ஃபஜருக்கு பின்னால் ஆரம்பித்து லோகங்களை முடியப்பட்டுச்சு. முடிஞ்சது பின்னால் காஃபிகள் தோற்று போய் தோல்வி அடைஞ்சு ஓடிட்டாங்க. போகும்போது அவங்க கையில் இருக்க பொருளை தூக்கி போட்டு பொழ தப்பிச்சா போதும் ஓடிட்டாங்க. அவங்க போ விட்டு போன பொருட்களை இந்த அறுநூத்தம்பது சஹாபாக்கள் பொறுக்கிட்டு இருக்கும்போது அங்கே மேலே நின்று சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, கீழே இறங்க ஒம்பது சஹாபியை தவிர பாக்கியெல்லாம் கீழே இறங்கிட்டாங்க. அவங்கள அமீரா நியமிக்கப்பட்டிருந்த அப்துல்லா ஜுபைர் அலியா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை மறந்துட்டாங்களான்னு. நாங்கள் மறக்கலை, ரசூலுல்லாஹ் சொன்ன யுத்தம் நடக்கும்போது தானே, யுத்தம் முடிஞ்சு போச்சு, காஃபிர் தான் ஓடி போச்சே, நம்ம ஏன் நிற்கி நம்மளை போய் பொருளை பொருட்களை சொல்லி இறங்கிட்டாங்க. இதை பா அப்போ அப்போ அந்த படை காஃபிர் படை யார் தலைவராக இருந்து சொன்னால் இக்ரிமா, அதாவது அபூஜஹல் மகன் இக்ரிமாவும் ஹாலிதும் வலீதும் அப்போ காஃபிராக இருந்தாங்க அவங்க. அந்த படையை என்ன இந்த காஃபிர் படையை அப்படியே பக்கத்தில் பள்ளம் காமிச்சது இல்லையா, அந்த பள்ளத்து வழி மேலே ஏறி அந்த இறங்கி அது மேலே ஏறி அந்த ஒம்பது சஹாபாக்களை கொண்டுட்டு திடீர் என்று போர்த்தா முடிஞ்சிச்சே என்று சிந்தனை இருந்த சஹாபாக்கள்கிட்ட திடீர் தாக்குதல் நடத்தினதால இங்கே எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. ரசூலா பள்ளி ஷஹீதாக்கப்பட்டுச்சு, ரசூலா மண்டை உடைக்கப்பட்டுச்சு. சரிங்களா? ரசூலா ஏன் இங்கே நிப்பாட்டினாங்க சொன்னால், பக்கத்தில் பள்ளத்தை காமிச்ச பார்த்தியா, அந்த பள்ளத்தில் காஃபிர் ஏறி வந்தால் தெரியாது, இந்த இந்த மலை மறைக்கும், நீங்கள் இங்கே நின்றா வரமாட்டாங்க சொல்லி ரசூல் நிற்க சொன்னது. அதாவது விலங்குல அவங்களுக்கு கீழே இறங்கிட்டாங்க. இப்போ இதில் நம்ம என்ன புரியுது, இதில் நமக்கு என்ன படிப்புன்னு சொன்னால், ரசூலுடைய ஒரு கட்டளை மீறியது காரணத்தால், ரசூலாவுடைய அனுமதி இல்லா கீழே இறங்கின காரணத்தினால என்ன ஆக்கப்பட்டுச்சு, எழுபது உயிர் சைதாக்கப்பட்டுச்சு, ரசூலோட பல்லு உடைக்கப்பட்டுச்சு, மண்டை உடைக்கப்பட்டுச்சு. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறோம் சொன்னால் அது யாருடைய பிரச்சனை, யார் காரணம் சொன்னால் பிமா கசபத் ஐதி என்ன அல்லாஹ் குர்ஆன் சொல்ல லஹல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசபத் ஐதி என்ன. தரையிலையும் கடலிலையும் குழப்பங்கள் நடப்பது காரணம் யார் சொன்னால் மனிதர்களை நீங்கள் செய்யக்கூடிய பாவமான செயல் தான் நல்லா சொல்ல சொல்றோம். நாம் செஞ்சது தான் நமக்கே வருது. இப்போ குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ்வுடைய கட்டளை ரசூலுடைய கட்டளை மீறி நடக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சோதனை சந்திச்சோமையானால் அந்த நேரத்தில் நம்மிடத்தில் என்ன தவறு நடக்க இருக்குது அதை சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய கட்டளை மீறப்படுதா, நம்மளுடைய நம்ம குடும்பத்தில் மீறப்படுதா, ரசூலுடைய கட்டளை மீறப்படுதா, அதை நான் சரிப்படுத்திக்கிட்டேன்னு சொன்னால் தானாகவும் அல்லாஹ் வர சோதனையை நீக்கி தள்ளிடும் அல்லாஹ். சரிங்களா? அப்போது ஆரம்பத்தில் கபர் இங்கே இல்லை. கபர் எங்கே இருந்துச்சு சொன்னால் இந்த மலைக்கு பக்கத்தில் ஓடை இருந்துச்சுல, அந்த பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றில் இருந்து அறுபதுக்குள்ள இடையில ஹஜ்ரத் முஆவியா அபூ சுஃபியான் மகன் முஆவியா ஆட்சி காலம் நடந்துச்சு. அவங்க ஆட்சி காலத்து பெரும் மழை ஏற்பட்டு அந்த ஓடையை தரைய தண்ணீர் வந்தது. வந்து அந்த ஓரத்தில் அமை இருக்கப்பட்ட அந்த கபருலாம் அங்கே தான், இந்த எழுபது கபருக்கு அங்கே தான் இருந்தது. அப்படியே கபருலாம் மண்ணை அரிச்சு கபரு மண் ம மையத்து வெளியே வந்துருச்சு. மையத்து வெளியே வந்துருச்சு. எத்தனையில்? ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றில்.
நாற்பத்தி ஒன்று.
அப்போ ஹிஜ்ரி இது எத்தனை நாள் எத்தனை நடந்துச்சு? மூணில். எத்தனை வருஷமாக ஆச்சு அங்கே அடைக்கு? முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
முப்பது வருஷம் முப்பது வருஷம்.
முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த மையத்தை அப்படியே இருந்தது, அன்னைக்கு அடக்கின மாதிரியே இருந்தது. அதுக்கு பின்னால் அந்த மையத்தை எடுத்து வந்து இங்கே அந்த இடத்துல அடக்குனாங்க. இன்னைக்கு அந்த அவங்க ஜனாசா அப்படியே தான் இருக்கும். சிலருடைய ஜனாசாவை மண் திங்காது, அல்லாஹ் மண்ணுக்கு அல்லாஹ் ஹராமாக்கிடுவான். நபிமாருடைய உடலையும் சஹாபாக்களுடையும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்ல அடியார்கள் உடலையும் மண் நெருங்காது. வேத்தமாக எப்போ வைக்கப்பட்டுச்சோ அப்படியே இருக்கும். அப்படி தான் இருந்தது. அதுக்கு பின்னால் ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்றுக்கு நூற்றுக்கு பின்னால் தான் இங்கே வந்து இந்த கபூரில் அவங்க சஹாபாக்களை அடக்கப்பட்டுச்சு. சரிங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க இறந்த இடம் சைதான இடம் அங்கே தான் அப்போ அப்படியா?
இங்கே.